Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காணொளி மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த மாதம் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தின்படி அவர் வார்த்தைகளை உட்கொள்ளுகிற பொழுது நமக்கு சமாதானமும் இருதயத்துக்கு சந்தோஷமும் இருக்கிறது என்பதை நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். இன்றைக்கும் தேவன் உங்களோடு கூட தந்தருளுகிற வார்த்தை, அவர் உங்களை நாட்டுவார். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய நிறைய பயிர் நிலங்கள்ல, பயிர் வகைகள்ல சில பயிர்களை பார்த்தீங்கன்னா விளைய செய்து அதை பிடுங்கி நட்டால்தான் அது நிறைய பலனை தரும். நெல், மிளகாய் செடி, தக்காளி செடி, கத்திரிக்காய் செடி, சில செடிகள் எல்லாம் நாம் பார்ப்போம். தேக்கு கூட எனக்கு அருமையானவர்களே, அதோடு இல்லாம அதை ஒரு இடம் ஒரு அளவுக்கு வளர வைத்து அதை பிடுங்கி இன்னொரு இடத்தில் நடுகிற பொழுது அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய செழிப்பா இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அநேகருடைய வாழ்க்கையில இருக்கிற ஒரு கேள்விக்குறி, நான் கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை செய்கிறேன், நான் தேவனுடைய சார்ந்து இருக்கேன், எல்லாம் சரியா செய்கிறேன், எவ்வளோ ஏழை எளியவர்களுக்கு செஞ்சிருக்கேன், ஊழியத்துக்கு செஞ்சிருக்கேன், கர்த்தருடைய பட்சத்துல நிற்கிறேன், ஆனா என் வாழ்க்கையில் இன்றைக்கு ஒரு தளர்ச்சியான நிலை, அல்லது ஒரு வெட்டாந்தரையான நிலை, அல்லது ஏதோ ஒரு உறவோ ஒரு நல்ல ஒரு இணைவு துண்டிச்சது போல, என் ஆசீர்வாதமே அப்படியே கட்டானது போல இருக்கு, எனக்கு நன்மையான காரியங்களை இன்னுமே நடத்த முடியல, இந்த திருமண காரியம் இவ்வளவு சிக்கலா இருக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை என்று பல் வகைகளில் நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருப்பீர்களானால் எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார். ஆமோஸ் எழுதின புஸ்தகம் ஒன்பது பதினைந்தில் அந்த வசனத்தில் அவர் சொல்லுக சொல்லுகிறார், நான் இவ இனி அவர்களை அந்த தேசத்திலிருந்து பிடுங்குவதில்லை, அவர்களை நான் நாட்டுவேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் மீது தேவன் வைத்திருந்த பாசம் எந்த சூழ்நிலையில் கடந்து போனாலும் அவர்களை நான் திரும்ப நாட்டுவேன் என்றே சொல்லுகிறார். இன்றைக்கும் கூட உங்களை கர்த்தர் வைத்திருக்கிற விதம் என்னவென்று சொன்னால், இப்பொழுது நீங்கள் பிடுங்கப்பட்டிருக்கிற நிலை என்று நினைப்பீர்களானால் இது ஒரு ஆசீர்வாதத்திற்காக காத்திருக்கக்கூடிய நிலை என்று நீங்கள் நன்றாக தீர்மானித்துக் கொள்ளுங்கள். இப்போ அப்படி இருக்குங்க, இப்போ அப்படி சோர்வா இருக்கும், இப்போ அப்படி பாரமா இருக்கும், இன்னும் நடக்கலையே, இன்னும் காரியம் வாய்க்கலையே, எவ்வளவோ நான் செஞ்சும் என் காரியத்தை கர்த்தர் கணக்குல எடுத்துக்கிறாரா, இல்லை எனக்கு உதவி செய்யறேன்னு சொல்றவங்க என்னை ஏமாத்துறாங்களா என்று நீங்கள் பல குழப்பங்களில் இருப்பீர்களானால் கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார், இல்லை இல்லை இல்லை, உங்களை நாட்டுவதற்காக அவர் பிடுங்கி தன் கரத்தில் வைத்திருக்கிறார். நல்ல இடமா பார்த்து அவர் உங்களை நாட்ட போகிறார். நல்ல இடமா பார்த்து உங்களுக்கு வரன் அமைய போகிறது. நல்ல இடமாய் பார்த்து உங்களுக்கு வேலை அமைய போகிறது. நல்ல இடமாய் பார்த்து நீங்கள் வாங்க போகிறீர்கள், வீடு கட்ட போகிறீர்கள். நல்ல இடமாய் பார்த்து உங்களுக்கான ஆஸ்திகள் அந்தஸ்துகளை சேர்த்து வைக்கிற காலங்களை, ஊழியத்தை கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இந்த வார்த்தையின்படி கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை அவர் நாட்டுவார். தலைகளை தாழ்த்துவோம், ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையின்படி மனம் சோர்ந்திருக்கிற பிள்ளைகளை வருகிற வருடத்தில் நீங்கள் நாட்ட வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் ஐயா. இந்த மாதம் முழுதும் ஜெபிக்கிற ஜெபமும் கொடுக்கப்படுகிற வார்த்தையும் உடைய பிள்ளைகளுக்கு பலனாய் மாறட்டும். மன பாரத்தோடு, வேதனையோடு, யோசனையோடு இருக்கிறவர்களை உடைய வலதுகரத்தை கொண்டு ஆற்றி தேற்றுவீராக. தொடர்ந்து உடைய கிருபைக்குள்ள மூடுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்கள் எங்களோட கூட இணைந்திருங்கள். உங்களுடைய தகவலை என்னுடைய எண்ணுக்கு அனுப்பி வைங்க. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். Thank you. God bless you.